ஊற வைத்த வெந்தய நீரை குடித்தால் இத்தனை நன்மைகளா? வெந்தய நீரில் நல்ல அளவு நார்ச்சத்து உள்ளது. இது தொப்பை மற்றும் எடையை குறைக்க உதவுகிறது. வெந்தய நீரில் ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட் பண்புகள் உள்ளன. இதனை உட்கொள்வதால் உடலில் ஏற்படும் பல பிரச்சனைகள் விரைவில் சரியாகும். வெந்தய நீரில் உள்ள நார்ச்சத்து மற்றும் என்சைம்கள் செரிமான அமைப்புக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனை உட்கொள்வதால் மலச்சிக்கல், வாயு மற்றும் அமிலத்தன்மை போன்ற செரிமான பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். ஊறவைத்த வெந்தய நீர் இதயத்திற்கு நன்மை பயக்கும். இதை உட்கொள்வதன் மூலம் கொலஸ்ட்ரால் அளவு கட்டுக்குள் இருக்கும். இது இதயம் தொடர்பான பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்கிறது. வெந்தயத்தில் வைட்டமின் சி மற்றும் டி போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. ஊறவைத்த வெந்தய தண்ணீரை குடிப்பதால் தழும்புகள் மற்றும் பருக்கள் குறையும். Vitamin C, D, potassium, calcium மற்றும் நார்ச்சத்து போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் வெந்தயத்தில் காணப்படுகின்றன. இதற்கு அரை ஸ்பூன் வெந்தய விதைகளை ஒன்று கிளாஸ் தண்ணீரில் இரவு முழுவதும் ஊறவைத்து, மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் இந்த தண்ணீரை குடித்துவிட்டு முளைத்த வெந்தயத்தை சாப்பிடவும்.